உன் நாட்டு மக்களுக்கே சோறு ஒழுங்கா போட முடியல, உனக்கு எதுக்குடா கிரிக்கெட்டு? India அவங்க கூட விளையாடினதால அவங்க நாட்டுக்கு பிராட்காஸ்டிங்ல அவங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கு பிசிபி. எனக்கு தெரிஞ்சு அது கூட அந்த பிச்சைக்கார நாட்டுக்கு கொடுக்க கூடாது. இதுக்கெல்லாம் நம்ம வந்து மரியாதை கொடுத்து அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி, ஆமா கொடுக்க மாட்டேன் போடா, கை கொடுக்கறதும் கொடுக்காததும் என்னோட இஷ்டம். ஸோ இதெல்லாம் வந்து எதை காட்டுகிறான்னா, Pakistan மாதிரி ஒரு தீவிரவாத நாடு, மதவெறி பிடித்த நாடு, பயங்கரவாத நாடு, பாகிஸ்தானையும் கூப்பிட்டு India வையும் கூப்பிட்டு டிபேட் நடத்துறாரு. ஏன் விக்டிம்ஸ் யாராவது பஹல்காம் விக்டிம்ஸை கூப்பிட்டு இல்ல ஆர்மி ஆபீசர் கூப்பிட்டு டிபேட் நடத்த அப்ப தெரியும் உனக்கு. இல்ல பஹல்காம்ல உன் பொண்டாட்டி புள்ள இருந்தா நீ பேசுவியா? இங்கிலாந்து கேப்டன் மேட்சை நிறுத்திக்கலாம்னு சொன்னா ஜடேஜா இல்ல முடியாது அப்படின்னு. ஜடேஜா கிட்ட கை குலுக்கலையே பென் ஸ்டோக்ஸ். யூசப் யுஹானா என்ற பெயரை முகமது யூசப் என்று மாற்றிக்கொண்ட ஒரு நபர் அவர் சூரியகுமார் யாதவ் பற்றி பேசுவதற்கு தகுதியான ஆளா? அவர்களின் தேசிய கீதமே ஜிலேபி சாங் போட்டு விட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Pakistan உக்கு ஜிலேபி சாங் இல்ல, கரெக்டான தேசிய கீதம் போட்டு அல்வா சாங் போட்டிருக்கணும். இதுல புதுசா அவங்க நாட்டிலேயே அவங்களோட மைதானத்திலேயே அவங்களுக்கு தேசிய கீதம் போட சொன்னா இந்திய தேசிய கீதத்தை போட்டு விட்டாங்க. விளையாட்டும் அரசியலும் என்றுமே வந்து அதோட பந்தம் வந்து அது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் அது பிணைந்துதான் இருக்கும். India Pakistan மேட்சோட போக்கு பார்டர்ல இருக்கக்கூடிய ஃபயரிங்கை டிசைட் பண்ணிருக்கு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். India வோட ஏன் Pakistan போய் மேட்ச் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொன்று விஷயம் பார்த்தோம்னா சார், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் லீக்னு இந்த பழைய கிரிக்கெட்டர்ஸ் எல்லாருமே ஆடுவாங்க.
நல்ல கேள்வி.
அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செமிஃபைனல் வரைக்கும் நம்ம போயிடுறோம். அது Pakistan ஓட ஆடணும். இருந்தாலுமே யுவராஜ் சிங்கோடைய தலைமையில் இருந்த India அணி வந்து நாங்கள் ஆட தேவையில்லை, எங்களுக்கு அப்படிப்பட்ட மேட்சே தேவையில்லைன்ட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஆசியா கப்பில் ஹேண்ட் ஷேக் பண்ணல சார். அதுவும் ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அவங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, செய்கிறாங்க. அப்படி பண்ணுறதுக்கு நம்ம ஆடாமே இருந்துடலாமே sir.
India is bidding for Olympics. இது India வோட பிட்டை பாதிக்கக்கூடாது. ரெண்டாவது, சோவியத் யூனியனும் America வும் 1980 ஆப்கானிஸ்தானை மீது படை எடுத்த போது வின்டர் ஒலிம்பிக்ஸ் நடந்துச்சு. சம்மர் ஒலிம்பிக்ஸ் எப்பயும் நடக்கும், அதே மாதிரி வின்டர் ஒலிம்பிக்ஸ்னு ஒன்று நடக்கும், பனி போட்டிகள். அதில் ஹைஸ் ஹாக்கின்னு இருக்கு, பனி மீது விளையாடும் ஹாக்கி. அது பந்து வச்சு ஆட மாட்டாங்க, தட்டையா இருக்கக்கூடிய ஒரு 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 பந்து மாதிரி இருக்கும், தட்டையான பந்து.
ஸ்லைட்டாக ஸ்லேட் மாதிரி ஒன்று இருக்கும் சார்.
அதை வச்சு தான் கோல் அடிக்க முடியும். அந்த ஐஸ் ஹாக்கி ஆடும் விளையாட்டு போட்டியில் அது நடந்த முடிந்த பிற்பாடு சோவியத் யூனியனும் America வும் கை குலுக்கவில்லை. கரெக்டா? ஆசிய கண்டத்தில் இன்று இஸ்ரேல் இருக்கிறது. ஆசிய கண்டத்தில் தான் இருக்கு. டவுட் இருக்கு அவங்களுக்கு.
ஏன் இஸ்ரேலை எந்த விளையாட்டு போட்டிகளிலும் மற்ற நாடுகள் விளையாட மாட்டீங்க? ஏன் வந்து கொத்தாரோ இல்லை சவுதி அரேபியாவோ இல்லை UAEயோ எந்த நாடுகளும் இஸ்ரேலுடன் விளையாட மாட்டாங்க, அதாவது அவர்களை புறக்கணிக்கிறார்கள். ஏன் America North Korea South Korea ஒரு கொடியின் கீழ் வந்தபோது அவர் எதிர்த்தார்கள்? ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், எல்லாம் ஒன்றா இருக்கிற ஒரு நாடு. அவர்கள் அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு அரசாங்கம் டிசைட் பண்ணிட்டு ஒரு கொடி கீழே ஒரு ஒலிம்பிக்ஸ்லயோ இல்லை ஏசியன் கேம்ஸ்லயோ நினைக்கிறேன், ஒரு வாட்டி அவங்க டீம் ரெண்டு நாட்டோட குழு வந்து ஒரே இது கீழே வந்தப்போ அதை எதிர்த்தாங்களே ஏன்? America வுக்கு என்ன வந்தது? ஹிட்லர், ஜெஸி ஓவன்ஸ் வந்து ஹிட்லருடன் ஏன் கை குலுக்க மறுத்தார்? America தடகள போட்டிகளில் மிகப்பெரிய வீரர் ஜெஸி ஓவன்ஸ், அமெரிக்க வீரர். அவருடன் ஏன் கருப்பினத்தை சேர்ந்தவர் அப்படி சொல்றதே தப்பு, கலர்டு அப்படின்னுவாங்க இப்போ. அதனால் அவர் கை குறுக்க மறுத்தார். அது தவறு இல்லையா? இது உலக அரசியலில் விளையாட்டுக்கும் அரசியலுக்கும் என்று தொடர்பு இல்லாமல் இருந்திருக்கிறது. முனிச் ஒலிம்பிக்ஸில் இஸ்ரேலிய அத்லெட்டுகளை பிளாக் செப்டம்பர் என்ற அமைப்பு, PLOவின் பிரிவு அமைப்பு, கிளை அமைப்பானது கொன்று குவித்த போது உலகம் எல்லாம் வந்து பார்த்துட்டு தானே இருந்தாங்க 1972 முனிச் ஒலிம்பிக்ஸ்ல. ஏன் Pakistan 2006 பால் டேம்பரிங் இஷ்யூ ஒன்று வந்து இங்கிலாந்தில் வந்து கிரிக்கெட் மேட்ச்ல இவங்க நாங்கள் பங்கேற்க மாட்டோம், அதாவது திரும்பியும் லஞ்சுக்கு அப்புறம் திரும்பியும் நாங்கள் வரமாட்டோம் மைதானத்துக்கு விளையாடுறதுக்குன்னு சொல்லப்போ அம்பையர்ஸ் வெயிட் பண்ணி பார்த்துட்டு மேட்சை கால் ஆஃப் பண்ணிட்டு இங்கிலாந்துக்கு பாயிண்ட்டை கொடுத்தப்போ இங்கிலாந்து பிளேயர்களிடம் கை குலுக்க மறுத்தார்கள். அவ்வளோ எதுக்கு பென் ஸ்டோக்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த டெஸ்ட், மான்செஸ்டர் டெஸ்ட்ல நினைக்கிறேன், மான்செஸ்டர் டெஸ்ட்ல ஜடேஜா வந்து கிட்டத்தட்ட இங்கிலாந்து ஜெயிக்கும்ன்ற சூழ்நிலையில இருந்து டிரா ஆயிடும்ன்ற சூழ்நிலை வந்தப்போ கடைசி ஒரு மணி நேரம் போட்டி தான் இருக்கு, நம்ம நிறுத்திக்கலாம். ரெண்டு பேரும் 80-90 கிட்ட இருக்கும்போது ரெண்டு பேரும் செஞ்சுரி அடிக்க வாய்ப்பு இருக்கும்போது அப்போ பென் ஸ்டோக்ஸ் வந்து என்ன பண்ணாரு, இங்கிலாந்து கேப்டன் மேட்சை நிறுத்திக்கலாம்னு சொன்னா ஜடேஜா இல்ல முடியாது அப்படின்னு.
ஆமாம் சார், வந்து பேசினாங்க.
ஜடேஜா கிட்ட கை குலுக்கலையே பென் ஸ்டோக்ஸ். Pakistan வந்து பிறப்பால் பொய் சொல்லும் குணம் கொண்டவர்கள் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றதுக்கு காரணம், ஆண்டி பைக்ராஃப்ட், அதாவது ரெஃப்ரி, மேட்ச் ரெஃப்ரி எங்களிடம் மன்னிப்பு கேட்டாருன்னா என்ன மன்னிப்பு கேட்டாரு? உங்களுக்கு கம்யூனிகேஷன் வந்து சேரலைன்னா அதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க, கை குறுக்காதது தவறில்லை. ICC code, அதாவது ரூல்ஸ் படியே அது தவறில்லை, அது அங்க எங்கேயும் எழுதி வைக்கல கை குலுக்கணும்னு சொல்லிட்டு.
அது குட் வில்லிங்காக அது பண்ண ஒரு விஷயம்.
ஸ்பிரிட் ஆஃப் the game எது ஸ்பிரிட் ஆஃப் the game? சரி, இவங்க சொல்றாங்க, இவங்க வந்து பெஹல்காம் இதை பத்தி தோனி ஒரு வாட்டி கீப்பிங் க்ளவுஸ் வந்து Pakistan மேட்ச் கூட ராணுவ இது கலர்ல போட்ட கீப்பிங் க்ளவுஸ் போட்டதை Pakistan எதிர்த்தாங்களா இல்லையா? அப்ப நீ உங்களுக்கு ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட் இருந்ததா? ஷோயப் அக்தர் India மீது கசவத்துல் ஹிந்த், India வை நாங்கள் முதல் காஷ்மீரை பிடிப்போம் அதுக்கப்புறம் India வை பிடிப்போம்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த சேவாகே அவனால ஒழுங்கா பல வாட்டி விக்கெட் எடுக்க முடியல, அவன் India வை பிடிச்சிருவான்னு சொல்லிட்டு பேசினான். சூரியகுமார் யாதவ் India அணியின் கேப்டனை வந்து சொல்லவே எனக்கு கூசுகிறது. அணியில் விளையாடுவதற்கு மதம் மாறிய ஒரு நபர், யூசப் யுஹானா என்ற பெயரை முகமது யூசப் என்று மாற்றிக்கொண்ட ஒரு நபர், அவர் சூரியகுமார் யாதவ் பற்றி பேசுவதற்கு தகுதியான ஆளா?
அது இல்லாமல் அஃப்ரிடி வந்து ராகுல் காந்தி வந்து சிறந்த தலைவர்னு வேறு பாராட்டு வேறு தெரிவிக்கிறார் சார்.
ஆக்சுவலா இது எனக்கு எப்படி தெரியல. இவங்க ராகுல் காந்தியை சப்போர்ட் பண்ண போய் அவருக்கு இன்னும் கொஞ்சம் பாதிப்பு தான் உருவாக்குறாங்க. ராகுல் ஏன்டா, ஏன் நல்லதானே போயிட்டு இருந்தது, ஏன்டா என் பேர் எடுக்கிறீங்க? சி this shows. ஒரு டைம்ல இம்ரான் கான் வந்து நம்ம காஷ்மீர் டிஸ்பியூட்டை கிரிக்கெட் கிரவுண்ட்ல செட்டில் பண்ணிக்கலாம்னு சொன்னவங்க தானே Pakistan. ஏன் ஸ்ரீலங்கா வீரர்கள் Pakistan உக்கு சென்ற போது அவர்கள் பஸ் மீது அட்டாக் நடக்கவில்லையா?
ஆமாம் சார். அதுக்கப்புறம் Pakistan இல் மேட்சே நடக்கல ரொம்ப வருஷமா.
Pakistan ல மேட்சே நடக்கலையே. இது என்ன புதுசா? 2002 ஹில்டன் ஹோட்டல்ல தான் நினைக்கிறேன். ஆமா, ஹில்டன் கராச்சியில தங்கும்போது மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நடந்து நியூசிலாந்து அணி திரும்ப செல்லவில்லையா? இதுக்கு முன்னாடி நடந்த அவர்கள் நாட்டில் நடந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலேயே அவங்க கூட நம்ம ஆடாம அவங்க நாட்டுக்கே போகாம அதையும் ஒத்துக்கிட்டு நீங்க வந்து துபாயில தானே ஆடினீங்க. இப்ப என்ன புதுசா கை குலுக்கல கை குலுக்கணும்னு சொல்றது? என் நாட்டோட 22 2003 உலக கோப்பையில ரிக்கி பாண்டிங் இந்தியாவுக்கு எதிராக ஃபைனல் மேட்சை ஃபைனல்ல வின் பண்ணப்போ அந்த கோப்பையை யாருக்கு டெடிகேட் பண்ணாருன்னு எடுத்து பாருங்க வீடியோவை. I dedicate this trophy to the Australian soldiers serving in Iraq. அப்பொழுது அவர்கள் ஈராக்கில் America வுடனும் பிரிட்டனுடனும் அங்கே இருந்தார்கள் ஆஸ்திரேலிய படை வீரர்கள். ஈராக்கை கைப்பற்றுவதற்கு, அத்துமீறி கைப்பற்றுவதற்கு, இல்லாத ஒரு குண்டை இருக்கு என்று சொல்லி ஒரு நாட்டை அழிக்கிறதற்கு ஆஸ்திரேலியா ராணுவத்தை அனுப்பியது. அப்பேற்பட்ட ராணுவத்திற்கு அந்த கோப்பையை அவர் அர்ப்பணித்தார். அப்ப வரலையா அரசியல்? இப்பதான் புதுசா வந்திருக்கு அரசியல்.
சார். ஆனால் பால்காம் அட்டாக்ல இறந்தவர்களோட ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் India Pakistan மேட்ச் ஆடுறதுனால Pakistan உக்கு வந்து மறைமுகமாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரில இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு
அதுவும் கரெக்ட் தான், நான் ஒத்துக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் Pakistan ஐ வந்து ஆடுறத விடுங்க, அவங்கள எந்த விஷயத்துக்கும் அவங்கள நம்ம விளையாட்டு என்பது ஏன் பெருசா தெரியுதுன்னா, அவன் நாட்டுல படம் என்ன ரிலீஸ் ஆகுது, நம்ம நாட்டுல படம் என்ன ரிலீஸ் ஆகுது, அவன் கலெக்ஷன் அவ்வளோ இவ்வளோ, அவங்க போட்டி இல்லை, நேர்முகமான போட்டி இல்லை. தோல்வி வெற்றி என்பது தீர்மானிக்கப்பட மாட்டாது, நேரா மோதிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இல்லை. என்ன டான்ஸ் போட்டின்னு ஒன்று, டான்ஸ்ல வந்து போட்டி வச்சாலும் அது பெருப்பா. ஆனா இந்த விளையாட்டு போட்டிகள் உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்றன. இப்போ ரீசெண்டாக ராஜ்கீர்ல பீகார்ல ஏசியா கப் ஹாக்கி டோர்னமெண்ட் நடந்தது. Pakistan வரலையே,
வரமா ஆட மாட்டேன்ட்டாங்க.
வரலையே. ஸோ என்னை பொறுத்தவரை பிசிசிஐ வந்து கிட்டத்தட்ட நம்ம அணியை விளையாட வேண்டும் என்று திணித்தார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
அப்படி இருந்தாலும் விளையாட்டு வீரர்கள் எடுத்த முடிவை நான் வரவேற்கிறேன்.
ரெய்னா சொல்லும்போது அதான் சார் சொன்னார், இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, பட் இருந்தாலுமே விளையாட வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் சொன்னார் அவருமே.
அது முடிவை வரவேற்கிறேன். Pakistan உக்கு அவர்கள் தோற்கடித்த விதத்தை
அது இனிமேல் ஜெயிக்கவே முடியாது சார், அந்த அளவுக்கு நம்ம டீம் இருக்கோம்.
அது எனக்கு மேட்சை பார்க்கல, நான் Pakistan இந்த மேட்சை பார்க்கக்கூடாதுன்ட்டு பார்க்கல நான். Because I have lost interest. எப்பயும் வந்து அடி வாங்குற அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு எனக்கு. பார்த்து இவன் எப்படியும் நம்ம ஜெயிக்க போகிறான், அவன் தோக்க போகிறான், அது ஏன் பார்த்துட்டு உட்காந்துருப்பானேன்ட்டு I am not giving that much importance to India Pakistan matches now. நம்ம குவாலிட்டி போச்சு. ரெண்டாவது, நம்ம அதில் India Pakistan மேட்ச்ல நம்ம பார்த்தது கை குலுக்கவில்லை என்று சொன்னார்கள். அவர்களின் தேசிய கீதமே ஜிலேபி சாங் போட்டு விட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Pakistan உக்கு ஜிலேபி சாங் இல்லை, கரெக்டான தேசிய கீதம் போட்டு அல்வா சாங் போட்டிருக்கணும்.
மிகப்பெரிய அவமானம் சார் உண்மையிலுமே அந்த இடத்துல.
இது என்ன புதுசா? அவங்க நாட்டிலேயே அவங்களோட மைதானத்திலேயே அவங்களுக்கு தேசிய கீதம் போட சொன்னா இந்திய தேசிய கீதத்தை போட்டு விட்டாங்க. எப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி எப்போ? ஸோ இது திட்டமிட்டு நடக்கிறதா இல்லை தற்செயலா நடக்கிறதான்ற எனக்கு ஒரு டவுட் இருக்கு. உங்களுக்கும் அந்த டவுட் வரலாம் இந்த போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதற்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம், என்னை பொறுத்தவரை Pakistan என்ற ஒரு நாடுடன் எந்த விதமான உறவை வைத்துக் கொள்வதும் நான் தவறு என்று தான் கருதுகிறேன். அது விளையாட்டாக இருந்தால் கூட. இந்த வாட்டி ஃபில்லால, கிரவுண்டு ஃபில்லாகல, கிரவுண்டு ஃபில்லால, மேட்ச்ல பாதி பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆமாம் சார், ஃபில் ஆகலை.
India லேயே பல பேர் பார்க்கல மேட்சை. இந்திய அணி தலைவர் எடுத்த முடிவு, நான் இதை திரும்ப ரீடெடிகேட் பண்றேன். யாருக்கு? பெயல்காமில் உயிரிழந்த நமது இந்திய குடிமகன்களுக்கு அதை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்னதும், இந்திய இராணுவத்திற்கு அர்ப்பணிக்கிறேன் சொல்றதும் என்ன தவறு? சரி, Pakistan ஜெயிச்சிருந்தா குஃப்ரு, குஃப்ரு அப்படின்னா கரெக்டாக சொல்லணும்னா காஃபிர்கள், எங்கள் இறையை நம்பாதவர்கள் தோத்து விட்டார்கள் என்று Pakistan ஓட பழைய வீரர்கள் பலமுறை சொல்லியுள்ளார்கள். இஸ்லாம் ஜெயித்து விட்டது. ஏன் India வில் இஸ்லாமிய வீரர்களே இல்லையா? 35 ரன் எடுக்க வேண்டும் என்று அடுத்த நாள் போட்டியை தொடங்கும் போது உயிரையும் கொடுத்து பந்தை வீசி India வுக்கு கடைசி டெஸ்ட் மேட்ச்ல நமக்கு வின் செய்து 2-2 என்று சமநிலை எடுத்து கொடுத்தாரு சிராஜ், முகமது சிராஜ். அவர் என்ன Pakistan இல் பிறந்தவரா? இல்லை சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் போலிங் போட்டு அதுக்கு முன்னாடி 2023 உலகக்கோப்பையில் 5-5 விக்கெட்டுகளாக வீழ்த்திய முகமது ஷமி வந்து அவர் என்ன Pakistan இல் பிறந்தவரா? இல்லை ஜஹீர் கான் Pakistan இல் பிறந்தவரா? சொல்லுங்க. முகமது அஸ்ருதீன் என்று இந்திய அணியின் தலைவர் இருந்தார், கேப்டன். ஏன் அவர் என்ன அவளை எதுக்கு இவங்க திருடி எடுத்துட்டு வந்த மெசைல் சிஸ்டம் வச்சுட்டு இவங்க ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. இங்க நம்மளோட இன்டர்கான்டினென்டல் மெசைல், கடலிலிருந்து செல்லக்கூடிய மெசைலுக்கே கே என்ற பேரில் தான், கலாம் என்ற பேரில் தான் வச்சிருக்கிறோம். நம்மளோட மெசைல் டெஸ்டிங் ரேஞ்சுக்கே வந்து கலாம் டெஸ்டிங் ரேஞ்ச் என்று தான் வைத்திருக்கோம். எனக்கு பிடிக்காத ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் கருத்துக்கள் பிடிக்காத இருந்தாலும் அவர் Pakistan ஐ சாடிய விதம் எனக்கு பிடித்திருந்தது. முகமது ஓவைசி,
ஓவைசி அது ஷாக் ஆயிடுச்சு சார் உண்மையாலுமே ஓவைசி அது சொன்னதெல்லாம்.
அதாவது ஏண்டா காப்பி அடிக்கிறது கூட புத்தி வேணும்டா அப்படின்னு சொன்னார் பாருங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் India வில் வந்து சில அடிப்படைவாதிகள் இருக்கார்கள் என்றால் இருக்கார்கள், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா Pakistan ஐ முழுமையாக நம்பக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் என்று பார்த்தால் ரொம்ப கம்மி. மெனுவனா ராட்டன் ஸ்டாண்டர்ட் ஆஃப் இந்தியன் ஜேர்னலிசம்னு ஒரு சேனல் இருக்கு. அவங்க கோல்டு ஸ்டாண்டர்டுன்னு போட்டுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ராட்டன் ஸ்டாண்டர்ட். அதில் ஒருத்தர் வருவார், இங்கே உலகநாயகன் மாதிரியே அவரோட முக அமைப்பு இருக்கும். அவர் நியூஸ் மீடியாவோட உலகநாயகன். அவருக்கும் Congress ஆட்சி காலத்தில் தான் பத்மஸ்ரீ என்ற விருது வழங்கப்பட்டது. கோத்ரா ரயாட்ஸை கவர் பண்ணதுக்கும் பார்லிமெண்ட் இதுக்கு அவர் Congress உக்கு நல்ல உகந்த சேவகனாக அப்பொழுது இருந்தார் யூபிஏக்கு என்ற காரணத்தினால் அப்பொழுது CNN சேனலுக்கு, IBN என்ற சேனலுக்கு எடிட்டர் இன் சீஃபாக இருந்தார். இப்பொழுது ராட்டன் ஸ்டாண்டர்ட் சேனல். அவர் Pakistan ஐயும் கூப்பிட்டு India வையும் கூப்பிட்டு டிபேட் நடத்துறாரு. ஏன் விக்டிம்ஸ் யாராவது பஹல்காம் விக்டிம்ஸை கூப்பிட்டு இல்லை ஆர்மி ஆஃபீஸரை கூப்பிட்டு டிபேட் நடத்த, அப்போ தெரியும் உனக்கு. இல்லை பஹல்காமில் உன் பொண்டாட்டி புள்ள இருந்தா நீ பேசுவியா? ஸ்போர்ட்டையும் வந்து விளையாட்டையும் பாலிடிக்ஸையும் தூரமாவையும் சொல்லிட்டு அப்படியே உண்மை என்று எடுத்துக்கொண்டால் கூட 1965க்கு அப்புறம் 77 வரைக்கும் India Pakistan கிரிக்கெட் மேட்சுகளே நடக்கலையே. அதுக்கப்புறம் 1977லேருந்து 89 வரைக்கும் நடந்த மேட்சுகளுக்கு அப்புறம் 1990லேருந்து 99 வரைக்கும் நடக்கலையே. திரும்பி 99க்கு அப்புறம் 2004ல தானே அடுத்த மேட்ச் நடந்தது. 2004ல இருந்து 2007 வரைக்கும் தானே India Pakistan மேட்சுகள், அதாவது டெஸ்ட் போட்டிகள், அந்த நாடு இந்த நாட்டுக்கு வருவது, இந்த நாடு அந்த நாட்டுக்கு செல்வது நடந்தது. அதுக்கப்புறம் 2007ல இருந்து இப்போ நம்ம என்ன 20 வருஷமா நடக்கலையே. இது என்ன புதுசா? இது நடுவில் ஒரு முறை 2012ல Pakistan India வுக்கு வந்து சுற்றுப்பயணத்துக்கு வந்தது. India வந்து Pakistan உக்கு போவே இல்லையே இது வரைக்கும்.
பாகிஸ்தானியர் என்ன நினைக்கிறாங்கன்னா எங்களை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களா சார்?
ஏண்டா உலகமே அவமானப்படுத்துது, நாங்களா அவமானப்படுத்தணும்? உன் தேசிய கீதையை ஜிலேபி சாங் போடுறாங்க, நாங்களா போட சொன்னோம்? அதுக்கும் வெக்கம் இல்லாமல் நின்ன ஒரு கூட்டம் தானே நீங்க.
உங்களுக்கு போட வேண்டியது ஜிலேபி சாங் இல்லை, அல்வா சாங்னு எவனாவது எழுதுனான்னா அதுதான் போடணும். நீ China வுக்கும் அல்வா கொடுக்குற, நான் America வுக்கும் அல்வா கொடுக்க போற. It is a country of halwa. So விளையாட்டும் அரசியலும் என்றுமே வந்து அதோட பந்தம் வந்து அது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் அது பிணைந்து தான் இருக்கும். சினிமா ஒரு படம் நல்லா ஓடிச்சுன்னா இது இந்தியன் சினிமான்னு கொண்டாடுவாங்களே தவிர்த்து அதுக்கு ஒரு பெரிய இது இருக்காது. உலக போட்டிகள்லையோ இல்லை சர்வதேச போட்டிகள்லையோ சினிமா நல்லா அவார்டு வாங்கிச்சுன்னு இந்திய கொடி அவனா மேலே ஏற்றி தேசிய கீதம் போடுவானா? பார்த்துருக்கீங்களா? ஆஸ்கர்ல நாட்டு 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 சாங்க்கு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மான் தேசிய கீதமா பாடினாங்க இல்லையே. அது தனிப்பட்ட ஒருவனுக்கு கொடுக்க. அதான் Neeraj Chopra gold medal win பண்ணப்போ நேஷனல் அந்த பாடுறாங்கல்ல. ஏன்னா விளையாட்டு போட்டிகள் ஒரு நாட்டின் பிம்பமாகவும் பிரதிபிம்பமாகவும் அவர்களின் ஆளுமையும் அவர்களின் நாட்டின் அந்த என்ன சொல்றது திறனையும் வெளியே காட்டும் ஒரு இடமாக இருப்பதால் அங்கேதான் தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. அது அந்த நாட்டின் ஒரு சின்னமாக கருதப்படுகிறது. நேஷனல் பிலிம் இருக்கா? நேஷனல் டான்ஸ் இருக்கா? இல்லை. இந்தியாவில் நேஷனல் டான்ஸ் இல்லை, நேஷனல் பிலிம் இல்லை. ஸ்டேட்டுக்கு டான்ஸ் இருக்கலாம், நேஷனல் பிலிம் அவார்டு இருக்கலாம். நேஷனல் பிலிம்னு ஒரு படத்தை சொல்ல முடியாது. நீங்க
பேன் India மூவிம்பாங்க சார், அது அவ்வளோதான்.
அதை pan India movie, cooker India மூவின்னு தான் சொல்லணும் நீங்க. ஆனா கேம் என்பது வந்து national game hockey, highest watched game cricket இருக்கா இல்லையா? ஸோ அதனால அதை ஆடும்போது ஒரு மேட்ச் 2000லேயே ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். கார்கில் போர் நடக்கும்போது 99ல கார்கில் போர் நடக்கும்போது கரெக்டாக அந்த தருவாயில் India மேட்ச் ஜெயிச்ச உடனே இந்திய வீரர்கள் வந்து மல மல மலன்ட்டு பீக்ஸை கேப்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. சூடு பிடிச்சது. பல நேரங்களில் India Pakistan ஓட அந்த மேட்சோட அந்த போக்கு பார்டர்ல இருக்கக்கூடிய ஃபயரிங்கை டிசைட் பண்ணிருக்கு. அஃப்கோர்ஸ் இனி Pakistan ஃபயர் பண்றதுக்கு புல்லட் இல்லை, அது வேற கதை. நான் சொல்றது அந்த காலகட்டத்தில் அவங்க ஜெயிச்சா அதிகம் ஃபயரிங் நடக்கும். ஒரு முறை 2000ல நினைக்கிறேன் பிப்ரவரி மாதம் இந்திய போர் வீரர்களை அந்த போஸ்ட்லேயே எரிச்சு கொண்டுட்டாங்க பாகிஸ்தானியர்கள் தாக்கி. Pakistan மேட்ச் ஜெயிச்ச ஒண்ணு. நீங்க பழைய ரெக்கார்ட் எல்லாம் எடுத்து பாருங்க. இது உலக அரசியலையும் எடுத்து பாருங்க. பல்வேறு கட்டங்களில் பல்வேறு சமயங்களில் ஒரு நாடு இன்னொரு நாடுடன் விளையாட மாட்டேன். சவுத் ஆப்பிரிக்கா ஏன் சார் தள்ளி வச்சோம்? எப்பயோ 69 நினைக்கிறேன், 69ல இருந்து 92 வரைக்கும் அவங்க ஏன் சார் கிரிக்கெட் ஆட விடல? அப்பார்டைடு அவர்கள் வந்து வெள்ளையினத்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தானே அங்க கிரிக்கெட் ஆட விடல, அவங்க தள்ளி வச்சோம்ல. 92 உலக கோப்பையில தான் திருப்பி அவங்கள சேர்த்தோம். ஏன் அவ்வளோ எதுக்கு? ஆஸ்திரேலியாவும் வெஸ்ட் இண்டீஸும் இலங்கையில 95ல குண்டு வெடிப்பு நடந்தப்புறம் 95 96ல நினைக்கிறேன் குண்டு வெடிப்பு நடந்தப்புறம் 96 95 அந்த காலகட்டத்தில் 96ல உலக கோப்பை India ஸ்ரீலங்கா Pakistan ல நடந்தது.
அதுக்கு முன்னாடி கொலம்புல ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. அந்த சம்பவத்துல பல்வேறு பேர் இறந்து போறாங்க. அந்த இறந்து போன பிற்பாடு ஆஸ்திரேலியாவும் வெஸ்ட் இண்டீஸும் வந்து எங்களுக்கு பாயிண்ட் போனா கூட பரவாயில்ல, நாங்கள் அங்கே போய் விளையாட மாட்டோம்னு சொன்னதுனால தான் அந்த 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 குரூப்ல வந்து இந்தியாவும் இருந்தது, ஆஸ்திரேலியாவும் இருந்தது, வெஸ்ட் இண்டீஸும் இருந்தது, ஸ்ரீலங்காவும் இருந்தது. அந்த குரூப் டேபிள்ல வந்து ஸ்ரீலங்கா வந்து 10 பாயிண்டோட மேல லீடிங்ல வர்றதுக்கு காரணம் இந்த 4 பாயிண்ட் ஓசியில கிடைச்சது.
அதனால தான் வேர்ல்டு கப்பே ஜெயிச்சாங்களா அப்போ?
ஆமா, பொசிஷன் வந்து அவங்களுக்கு 10 பாயிண்ட் கிடைச்சது இல்ல. அப்போ அவங்க ஆட வேண்டிய டீம் வந்து அதிகமா இருக்கிறதுனால அப்ப அன்னைக்கு ஒரு மட்டமான டீமா இருந்த அந்த டீம் கூட அவங்களுக்கு குவார்டர் ஃபைனல் கிடைச்சது, இங்கிலாந்து கூட. இல்ல வலிமையான டீம் கூட கிடைச்சதுன்னா போக்கு மாறி இருக்கலாம் இல்ல. ஏன் ஜிம்பாவே வந்து ஏன் பாய்காட் பண்ணாங்க 2003 வேர்ல்டு கப்ல? ராபர்ட் மொகாபேக்காக தானே பாய்காட் பண்ணாங்க. பல நாடுகள் எனக்கு தெரிஞ்சு இங்கிலாந்து போல நினைக்கிறேன், இங்கிலாந்து ஆஸ்திரேலியா எல்லாம் போல ஜிம்பாப்வே போய் விளையாடுறதுக்கு காரணம் அங்க வெள்ளையின மக்களை வந்து புறக்கணித்தார் ராபர்ட் முகாபே, அவர்கள் சொத்தை பிடுங்கி கொண்டார் என்று போல. இப்போ ரீசெண்டா ஆஸ்திரேலியன் ஓப்பன்ல வந்து ரஷ்ய வீரர்களுடன் கை குலுக்க மறுத்தார்கள் பல்வேறு டென்னிஸ் பிளேயர்கள். ஆடவர் போட்டியிலையும் சரி, மகளிர் மற்றும் ஆடவர் மென் அண்ட் விமன் ரெண்டு போட்டிகள்லையும் கை கொடுக்க மறுத்தாங்க இல்ல. ஏன் மறுத்தாங்க? எதுக்கு மறுத்தாங்க? விளையாட்ட விளையாட தானே சார் பார்க்கணும். அங்கேயும் விளையாட்டு விளையாட்டா இல்லாம யுக்ரைன் போருக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? ஏன் அப்போ நம்ம பண்ணா மாத்திரம் தப்பு, மற்றவங்க பண்ணா தப்பு இல்லையா? அது Pakistan சொன்னாங்க ரெஃப்ரி மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், பொய். ஐசிசி மறுத்துருச்சு.
$15 மில்லியன் ஃபைன் போட்டுறோம் பார்த்துக்கங்க, அடுத்த மேட்ச் ஆடலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க சார்.
நான் ஏசியா கப் போட்டு வெளியே போறேன்னாங்க. போக வேண்டியது தானே, போக வேண்டியது தானே. ஆக்சுவலா என்னை பொறுத்த வரைக்கும் India அவங்க கூட விளையாடினதால அவங்களுக்கு வந்து அவங்க நாட்டுக்கு ப்ராட்காஸ்டிங்ல அவங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கு பிசிபிக்கு. எனக்கு தெரிஞ்சு அது கூட அந்த பிச்சைக்கார நாடு கொடுக்கக்கூடாது. நம்ம they must be starved. உன் நாட்டு மக்களுக்கே சோறு ஒழுங்கா போட தெரியல, போட முடியல, உனக்கு எதுக்குடா பக்கத்து நாடு, உனக்கு எது கிரிக்கெட்டு? அந்த பசியோட நீழ்ச்சி தான் அந்த ஜிலேபி சாங் போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி என்னவோ விளையாட்டுக்கும் அரசியலுக்கும் தொடர்பில்லை, விளையாட்டுக்கும் சரி விளையாட்டுக்கும் அரசியலுக்கும் தொடர்பு இல்லை. அங்க அரசாங்கத்துல இருக்கக்கூடிய மந்திரி தானே நக்வி, Pakistan ஓட மந்திரி தானே Pakistan கிரிக்கெட் போர்டு ஆணையத்துக்கு தலைவராக இருக்கிறது, கரெக்டா இல்லையா?
அங்கே அண்டர் கவர்மெண்ட் கண்ட்ரோலா சார் அதுங்க?
ஆமா,
ஓ, நாம இங்கே தான் ப்ரைவேட்டாக இருக்குது.
இங்கதான் பிரைவேட், இங்கேயும் குவாசி பிரைவேட் தான் பார்ஷியலா. At the end of the day government சொன்னதை இங்க பிசிசியும் கேட்டாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் விளையாடி இருக்க கூடாது என்பது என்னோட அதாவது நான் எடுக்கிற ஒரு பொசிஷன், தனிப்பட்ட கருத்து. பட் விளையாடின பிற்பாடு கை குலுக்கல, கட்டி பிடிக்கல, எங்களுக்கு கேக் கொடுக்கல, எங்களுக்கு பிரியாணி துண்டு கொடுக்கல, பிச்சைக்காரர்களின் இயல்பான பேச்சு. இதுக்கெல்லாம் நம்ம வந்து மரியாதை கொடுத்து அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி என்னவோ அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு, ஆமாம் கொடுக்க மாட்டேன் போடா, கை கொடுக்கறதும் கொடுக்காததும் என்னோட இஷ்டம்.
இது பெரிய சென்சேஷன் நியூஸ் ஆக்கி பழைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து அவங்க Congress களை புகழ்ந்து
என்ன சார் Pakistan காரங்க என்ன நினைக்கிறாங்க? இவங்க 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 நினைச்சதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறாங்களா? முதல்ல உன் நாட்டிலேயே உன்னோட மக்கள்கிட்டயே உனக்கு செல்வாக்கு இல்லை. தானிஷ் கனீரியான்ற பிளேயரை ஹிந்துன்ற ஒரே காரணத்துக்காக அவரை வந்து ஆட விடலைன்னு சொல்லிட்டு நான் தானிஷ் கனீரியா சொன்னா பரவாயில்ல, ஷோயப் அக்தர் சொல்லியிருக்கான். அஃப்ரிதி ஒவ்வொரு வாட்டியும் நீ வந்து யானையை கும்பிடுற குதிரையை கும்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு கொச்சப்படுத்தியிருக்கான்.
அதெல்லாம் அப்புறம் அப்போ சொல்லாமல் வெளியே வந்து எல்லாமே சொன்னார் சார்.
ஸோ இதெல்லாம் வந்து எதை காட்டுதுறான்னா, Pakistan மாதிரி ஒரு மதவெறி பிடித்த நாட்டில், அது தீவிரவாத நாடு, மதவெறி பிடித்த நாடு, பயங்கரவாத நாடு, கலாச்சாரமற்ற நாடு. அவங்க பங்களாதேஷிகள், பெங்காலி மொழி பேசுபவர்கள் பங்களாதேஷிகள், ஈரானி மொழி பேசுபவர்கள் ஈரானிக்கள், அரப் மொழி பேசுபவர்கள் அரப் நாடுகள். Pakistan யார்? சீன மொழி பேசுபவர்கள் சீனர்கள். இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கும் நம் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள். கரெக்ட். அப்ப Pakistan யார்? அரேபியாலேருந்து வந்தவனா? எது மேல குதிரையில வந்தாங்களா, கழுதையில வந்தாங்களா, எதுல வந்தாங்க? இந்த நாட்டுல இருந்து பிரிஞ்சு போனோம் தானே நீ. உன் பேர் என்ன? Ramiz Raja, Salman Butt. Who are you? What is your calibre? உனக்கெல்லாம் வந்து மரியாதை கொடுத்து இதெல்லாம் ஒரு டிபேட்டுன்னு எடுத்து இந்திய கவர்மெண்ட்டை சாடுவதற்கு பேசுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதனோடு பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
ஜெயின், நன்றி.